சென்னை மணலி மேல்நிலைப் பள்ளியில் முன்னூத்தி அறுபத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டியை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் மற்றும் மாவட்ட செயலாளர் Madhavaram Sudarsanam M L A, doctor Kalanidhi Veerasamy M P ஆகியோர் வழங்கினார்கள். சென்னை மணலி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சுதர்சனம் எம்எல்ஏ, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி ஆகியோர் கலந்து கொண்டு முன்னூத்தி அறுபத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் படித்து வரும் மாணவ மாணவிகளுக்கு செய்து வரும் நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம் உள்ளிட்ட எண்ணற்ற திட்டங்களை குறித்து எடுத்துரைத்தனர். இதில் மண்டல உதவி ஆணையர் தேவேந்திரன் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கல்வியை கொடுக்க வேண்டும். அவர்களை பள்ளி கல்வி முடித்து உயர்கல்வி செல்லக்கூடிய நல்ல வகையிலே அந்த ஒரு நோக்கத்தோடு தான் தமிழக அரசு, திராவிட மாடல் அரசுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் வந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு இந்த அரசு பள்ளி எப்படி இருக்கின்றது எப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ஐயா அவர்களுக்கும், மாதவர தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ் சுதர்சன் ஐயா அவர்களுக்கும், வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் திரு கலாநிதி வீராசாமி ஐயா அவர்களுக்கும் நம்.